இப்போ பேங்க்ரியாஸ்க்கு போக வேண்டிய அந்த ஆற்றல் பற்றாக்குறை ஏற்பட்டு நாள்பட இது சோர்ந்தது சோர்ந்தது தான். கணையம் சோர்வு, டிசார்டர் டிசார்டர். கொஞ்சம் இனிப்பை எடுத்து வாயில போட்டு கொஞ்சம் உயர்த்துறோம். அப்போது உள்ள கணையம் பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை நம்ம வெளியிலிருந்து கூட்டவோ குறைக்கவோ செய்கிறோம். இதுக்கு நிரந்தர தீர்வுன்னு இருக்கான்னா இதை நான் பிரகடனப்படுத்தலை, ஆனால் இருக்கு. இப்போ பேங்க்ரியாஸ்க்கு போக வேண்டிய அந்த ஆற்றல் பற்றாக்குறை ஏற்பட்டு நாள்பட இந்த கணையம் சோர்ந்து போயிடுது. அப்போ இது அந்த மிகுதியை தடுக்கவும் பற்றாக்குறையை ஃபுல்ஃபில் செய்யவும் உண்டான வேலையை குறைக்க ஆரம்பிக்குது, குறையுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ வைத்தியமாக இப்போ என்ன இருக்குது? இது சோர்ந்தது சோர்ந்தது தான், கணையம் சோர்வு டிசார்டர் டிசார்டர் தான். ஆனால் என்ன தீர்வு கொடுக்குறோம்னா, பிளட்டில் சர்க்கரை அதிகமாக ஏறிடுச்சுன்னா வெளியிலேருந்து கசப்பு மருந்துகளை போட்டு ரத்தத்தில் கசப்பு ஏற்றி அந்த இதை குறைக்கிறோம், இனிப்பை குறைக்கிறோம். சமயத்தில் ஓவர் டோஸாக போய் ரொம்ப குறைஞ்சி போச்சுனாலும் மயக்கம் வருதே, கொஞ்சம் இனிப்பை எடுத்து வாயில் போட்டு கொஞ்சம் உயர்த்துறோம். அப்போது உள்ள கணையம் பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை நம்ம வெளியிலேருந்து கூட்டவோ குறைக்கவோ செய்கிறோம். சரிதானே? இதுதான் இப்போதைக்கு நடைமுறை தீர்வாக பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கு நிரந்தர தீர்வுன்னு இருக்கான்னா இதை நான் பிரகடனப்படுத்தலை, ஆனால் இருக்கு. நானே பல பேருக்கு சொல்லி கொடுத்து இதை சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இது ஏன் வேலை இல்லை. வீட்டுக்காருக்கு ஒரு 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 ஆணுக்கு இருந்தால் அவர் மனைவியை வர சொல்லி அவங்களுக்கு அந்த வித்தையை கற்றுக் கொடுத்து இதை செய்யுங்க, ரெகுலராக செய்யணும். எப்படி செய்யணும்? ஒரு 3 மாதத்துக்குள்ளே அவருக்கு சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகிடும், மருந்து மாத்திரையை விட்டுறலாம், இந்த பேங்க்ரியாஸ்க்கு போக வேண்டிய அந்த ஆற்றல் தடையெல்லாம் நீங்கிரும், நிறைய ஆற்றல் போக ஆரம்பிக்கும், பழையபடிக்கு அது டீஆக்டிவேட் ஆகிரும், ரெக்கவர் ஆகிடும், அது ஃப்ரெஷ் ஆகிடும், ஆக்டிவ் ஆகிடும். இப்போ கண்ட்ரோலாக அது பார்க்க ஆரம்பிச்சிடும். இதில் நடைமுறை சாத்தியம் என்ன ஒரு ஒரு மைனஸ்னால், இதை செய்கிறத ஒழுங்காக செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், என் பேர் கெட்ட போயிடும். என்னமோ சொன்னார், நம்ம செய்யாமல் விட்டோமே, செய்யணும் ஒன்று. அதே மாதிரி கரெக்டாக காலையிலையும் மாலையிலையும் செய்யணும். சும்மா 10 செகண்டு தாங்க, 10 செகண்டு தான், 15 செகண்டு காலையில் ஒரு 15 செகண்டு, ஈவினிங்கில் ஒரு 15 செகண்டு. இந்த வர்ம பிரயோகத்தை முதுகில் குப்புற படுக்க வச்சு செய்யணும். வீட்டுக்காரருக்கு நான் மனைவி செய்யணும், மனைவிக்கு நான் வீட்டுக்காரர் செய்யணும், அவ்வளோதான். ரைட் தானே? இப்படி செஞ்சுட்டா ஒரு கட்டத்தில் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிட வேண்டியதில்லை.
கண்ட்ரோலே இருக்கும். சரி, கண்ட்ரோலே இருக்கும், இது செய்கிறத விட்டுலாமான்னா விட முடியாது. ஒரு வாட்டி சோர்ந்து பழக்கப்பட்டது திரும்பவும் சோர்ந்து போக அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை விட்டுறாமல் 10 செகண்டு தானங்க, காலைல ஒரு 10 செகண்டு, ஈவினிங் ஒரு 10 செகண்டு ஒதுக்குங்களேன், 10 வினாடி தான். இதை ஒதுக்கிட்டு செஞ்சிட்டீங்கன்னாக்க அது பாட்டுக்கும் அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ எவ்வளோ நாளைக்கு செய்யணும்? ஆயுள் பரியந்தம் செய்யணும். மருந்து மாத்திரை வேண்டாம், அது கண்ட்ரோலாக இருக்கும்.